வலிமை மிக்கதா? உங்கள் குழந்தை ஞானமிக்கதா, வலிமை மிக்கதா இருந்தால் தடுக்காதீர்கள். முன்பு இருந்த பங்கில் பல வருடங்களுக்கு பிறகு நான் தான் இளைஞர்களை ஒன்று கூட்டினேன். இளம் பெண்களையும் இளம் ஆண்களையும் ஒன்று கூட்டினேன். வாருங்க இளைஞர்களே, இளம் பெண்களே, இளம் ஆண்களே, வாருங்கள், நம் ஊருக்காக ஏதாவது செய்யலாம். உங்கள் வலிமையை, உங்கள் அறிவை, ஞானத்தை, ஆற்றலை ஏததுக்கோ செலவழிக்கிறோம், நம்ம ஊருக்கு ஏதாவது நல்லது செய்வோம் என்று கூட்டினேன். மறுபடியும் கூட்டினேன். இந்த பக்கம் இளம் ஆண்கள், இந்த பக்கம் இளம் பெண்கள். அப்பொழுது ஒரு முடிவு செய்தோம். ஒரு சிறைச்சாலைக்கு சென்று ஒரு புரோகிராம் கொடுப்போம். அங்கே உள்ள இளம் கைதிகள், சிறுவர் சீர்திருத்த பள்ளி என்று அழைப்பார்கள். அது ஒரு சிறைச்சாலை. சின்ன வயசுலேயே தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்கள சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கும். ஆக அவர்களை காண்பதற்கு செல்வோம். அங்கே சென்று அவர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்துவோம், பரிசுகள் கொடுக்கலாம் என்று முதல் முயற்சி எடுத்தேன். அப்போ ஒரு ஃபோன், சாமி, இளம் பெண்களையும் ஆணுங்களையும் சேர்த்தா கூட்டிட்டு போறிய, முடிஞ்சு போச்சு. முதல் முயற்சியே தளர்ச்சி. ஊரில் ஆணும் பெண்ணும் சேர்ந்துதானே வாழ்கிறோம், பள்ளிக்கூடத்தில் ஆணும் பெண்ணும் தானே சேர்ந்து படிக்கிறார்கள். அப்போ ஒரு முதல் முயற்சியே தளர்ந்து போகிறது. எப்பொழுதும் தீமையான சிந்தனை. ரெண்டிரையும் சேர்த்து வச்சா ஓடி போயிருவாவ, ரெண்டிரையும் சேர்த்து வழி நடத்துனா காதலிச்சிருவாவ என்ற ஒரு பயம், அச்சம் அந்த பங்கில். இது அந்த பங்கில். இன்றைய நற்செய்தியில் நாம் காண்கிறோம், லூக்கா நற்செய்தியாளர் எப்பொழுதுமே பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுப்பவர். லூக்கா நற்செய்தியாளர் இருக்கக்கூடிய நான்கு நற்செய்திகளில் இன்று வாசிக்கப்பட்ட லூக்கா நற்செய்தி பெண்ணுக்கு எப்பொழுதுமே முதலிடம் கொடுப்பவர். அதனால்தான் இன்றைய நற்செய்தி அன்னா என்னும் இறைவாக்கினர் கோவிலிலே கடந்தார், அள்ளும் பகலும் திருப்பயணி செய்து வந்தார் என்று காண்கின்றோம். சில நேரங்களில் சிலர் கூறுவதுண்டு, பாடகர் குழுவாக இருக்கட்டும், வேற எந்த பணியாக இருக்கட்டும், ஆலய ஊழியர்களாக இருக்கட்டும், மறைக்கல்வி ஆசிரியர்களாக இருக்கட்டும், அன்பிய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், தானாக முன்வந்து இறைவனுக்கு திருப்பணி செய்வதை சில நேரம் ஞானமிக்கவர்களாக இருக்கிறார்கள். இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும் அந்த புத்துணர்ச்சி. அண்ணா வயதில் முதிர்ந்தவர், தளர்ச்சியானவர், இருப்பினும் தன்னுடைய உள்ளத்தில் புத்துணர்ச்சி பெற்றவர்களாக எண்பத்தி நான்கு வயதிலும் அள்ளும் பகலும் இறைவனுக்கு திருப்பணி செய்தார். இன்று பெற்றோர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களில் எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளை கடவுளுக்காக அர்ப்பணித்துள்ளீர்கள்? சரி, அர்ப்பணம் என்று சொன்னால் சிஸ்டரும் ஃபாதருக்கும் விட வேண்டாம். கோயிலில் அன்றாடம் பணி செய்வதற்கு எத்தனை பேரை அனுப்புகிறீர்கள்? ஒரு ஆள் சொல்லுது, கோயிலில் இருந்தால் எங்கள் அம்மா ஏசுறாவ, வீட்டில் வேலையெல்லாம் போட்டுட்டு கோயிலே கிடக்குறியா. உங்கள் குழந்தை ஞானமிக்கது. இந்த இளம் வயதில் இந்த ஆற்றலை கோவிலுக்காக, மாணவ மாணவிகளுக்காக. சில நேரம் நம்ம பசங்களை பார்ப்போம், எந்த ஒரு பயனையும் எதிர்பாராது. ஜெய்சன்னனும் கனிவுட் சாரும் சம்பளம் கொடுக்குறாங்க, ஓகே. மீதி பசங்க பதினோரு மணி வரை இரவு வரை பணி செய்வது கிடப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. நாங்கள் வேற வழியில் சாமியார் ஆயிட்டோம், ஒரு பங்கில் ஏச்சி பேச்சு கேட்டு ஓட முடியாது, இதுக்கு பிறகு கல்யாணம் செய்ய முடியாது, அவ்வளோதான், அரெஸ்ட் ஆயாச்சு. ஆனால் இறைவனுக்காக பணி செய்ய வேண்டும், பொது சேவையில் ஈடுபட வேண்டும் என்று அந்த ஆர்வத்தை ஏன் தடுக்கிறீர்கள்? அது நல்லது தானே. இன்றைய நற்செய்தியில் இறுதியாக முடிந்தது, ஞானத்திலும் ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆம், பெற்றோர்களை தடுக்காதீர்கள். உங்கள் பிள்ளைகள் பொது சேவையில், திருப்பணியில், கோவிலுக்காக அள்ளும் பகலும் உழைக்க நினைக்கிறார்கள் என்றால் போமா, புத்துணர்ச்சி கொடுங்கள், ஊக்கம் கொடுங்கள். தடுத்தீர்கள் என்றால் அது பிராய்லர் கோழி மாதிரி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். ஞானமும் இறைவன் கொடுத்த அந்த ஞானத்தை, அறிவை, ஆற்றலை மற்றவர்களுக்காக கொடுக்க அனுப்ப வேண்டுமே தவிர அவர்களை தடுக்க முயலாது முயலாதீர்கள். ஆமென்.